அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். informativethoughtstamil dhinamorusindhanaiயில் உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. இங்கிலீஷில் மோத் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழில் நரிப்பயிறு. நரிப்பயிரா? பெயரே தெரியாதுன்னு தானேங்க சொல்ல போகிறீங்க.
பேரே தெரியாது, உன்னை கூப்பிட முடியாது, நான் உனக்கோர் பேர் வைத்தேன்.
ஆமாங்க, எனக்குமே மட்கின்னு தாங்க தெரியும். ஹிந்தியில் மட்கின்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிராவில் அதிகமாக முளைக்கட்டிய பயிர் வகைகளை தாங்க சாப்பிட்றாங்க. எஸ்பெஷலி இந்த நரிப்பயிறு அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முளைக்கட்டிய நரிப்பயிரில் செய்யக்கூடிய மிசால் பாவு மகாராஷ்டிராவில் ஃபேமஸ் டிஷ்ஷுங்க. ஸோ மகாராஷ்டிராவில் இருந்ததால் எங்களுக்குமே ஃபேவரட் ஃபுட் ஆயிடுச்சு. சத்துக்கள் நிறைய இருக்குதுன்னு தெரியுங்க. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன நோய்களை தீர்க்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய ப்ளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள்.